இங்க ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுக்கும்போது தான் பையனையும் சேர்த்து கூட கூட்டிட்டு வந்துட்டு பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அழகான பொண்ணுங்களா பார்த்து தேடிட்டு இருக்கான். இப்போ ஒரு அழகான பொண்ணை பார்த்ததும் வேகமா அந்த பொண்ணு கிட்ட ஓடி போயிட்டு நீ வந்து என் வீட்டுல வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு கேக்குறான். அப்ப இந்த பிச்சைக்காரன் மேல என் கீழே பார்த்துட்டு இவன் மேல வர ஸ்மெல்ல வேற பொறுக்க முடியாம மூக்க பொத்திக்கிட்டு மரியாதையா தூரம் போயிட்டு இல்ல நடக்கிறதே வேறன்றா. உடனே இந்த பிச்சைக்காரன் அவ காது கிட்ட போயிட்டு என்னமோ சொல்றான். அடுத்த செகண்டே இவன் மெய் மறந்து போயிட்டு அந்த பிச்சைக்காரன் என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுட்டு அவன் பின்னாடியே போறான். ஆக்சுவலா இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் இவனை பிச்சைக்காரன் சொல்லி அசிங்கப்படுத்திட்டா அவங்கள அடிமையாக்கிட்டு இவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வேலை செய்ய வச்சிருவான். அது மட்டும் இல்லாம இவனோட வீட்டுக்குள்ள ஒரு சின்ன அறை மாதிரி இருக்கு. அந்த அறைக்குள்ள கூட்டிட்டு வந்த பொண்ணை தனியா அடைச்சிட்டு வந்துடுறான். இப்ப வெளியே வந்த பொண்ணு டோட்டலா வேற மாதிரி பிஹேவ் பண்றா. இந்த பிச்சைக்காரன் இப்ப என்ன சொன்னாலும் கேக்குறது மட்டும் இல்லாம இவன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறா. ஆனா இந்த பிச்சைக்காரன் கூட்டிட்டு வர பொண்ணுங்க எல்லாரையும் வெறும் 30 நாள் மட்டும் தான் வச்சுப்பான். அதுக்கப்புறம் அவங்க எவ்வளவுதான் அழகா இருந்தாலும் கெஞ்சினாலுமே இவன் சேர்த்துக்கவே மாட்டான், வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவான். இதை பார்த்துட்டு இருக்க அந்த பிச்சைக்காரனோட பையனுக்கு ரொம்பவே கியூரியாசிட்டி அதிகமாயிடுது. இதனால அந்த அறைக்குள்ள இருக்க பெட்டிக்குள்ள என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பாத்துறான். இதை பார்த்த இப்ப இந்த பையனோட அப்பா செம டென்ஷன் ஆயிட்டு பையனை புடிச்சு தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வந்து எத்தனை தடவை சொல்லியிருக்க நீ அதுக்குள்ள போக கூடாது போக கூடாதுன்னு, நீ பெரியவன் ஆகிற வரைக்கும் அந்த ரூம் பக்கமே போக கூடாதுன்னு சொல்லிட்டு புடிச்சு மிரட்டி விட்டுறாரு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு இப்ப பெரியவன் ஆயிட்டதுக்கு அப்புறம் இவன் என்னதான் அழகா இருந்தாலுமே இவனை லவ் பண்ற பொண்ணு இவன் கிட்ட ஸ்டேட்டஸ் இல்ல காசு இல்லைன்னு சொல்லிட்டு இவனை கழட்டி விட்டுறா. இப்பதான் நடு ரோட்ல உட்காந்துட்டு அப்பா மட்டும் அப்பவே 10 பைசா இல்லாம ஃபாரின் ஃபிகர்லாம் உசார் பண்ணாரு அது எப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இப்ப டைரக்டா போயிட்டு அவங்க அப்பா கிட்ட ஒரு சண்டையை வச்சு அந்த சீக்ரெட் ரூமுக்குள்ள போயே ஆகணும் அப்படின்றான். இதை கேட்ட அப்பா இப்ப செம டென்ஷன் ஆயிட்டு டேய் மகனே பொண்ணுங்க மட்டும் தான் உள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. அப்பா சொல்றது கேட்டு இந்த பொண்ணு மட்டும் அனுப்பி வைக்கிறதுக்கு இவனுக்கு கொஞ்சம் இப்ப பயமா தான் இருக்கு. இருந்தாலும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மட்டும் இப்ப அனுப்பி வைக்கிறான். உள்ள போயிட்டு இப்ப வெளியே வந்த இந்த பொண்ணு நீ எனக்கு வேணவே வேணாம், உங்க அப்பா தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறா.